சந்திரன் குரு பார்வையில் இருக்குது, குருச்சந்திரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா தாராளமாக கண்டிப்பாக நீங்கள் இந்த மொழியியல் சார்ந்த விஷயங்கள் ஈஸியாகவே வந்துடும். ஃப்ளூயண்ட்டு எல்லாத்துலேயுமே ஃப்ளூயண்ட்டாக வந்துடும். பேசுவதற்கும் சரி, அதோட இலக்கணம் இலக்கணம் எல்லாம் தாராளமாக வந்துடும் சந்திரன் நல்லா இருந்தாக்கா. அதுமாதிரி ராகு நல்லா இருந்தா அப்படின்னா அவங்க ஐடி ஃபீல்டில் போகலாம். சுக்கிரன் ராகு சேர்க்கை தான் ஐடி ஃபீல்டுக்கு காரணம். சுக்கிரன் ராகு சேர்ந்து ஒரு இடத்துல நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க ஐடி ஃபீல்டில் பெரிய லெவலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோபோட்டிக்ஸ் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரோபோட்டிக்ஸ்க்கும் காரணம் பார்த்தீங்கன்னா ராகு தான். அப்டேட்டட் எல்லாமே ராகு தான். ஏஐ சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே ராகு தான். ராகு நல்லா இருக்குது அப்படின்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை கண்டிப்பாக IT field சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ராகு நல்லா இருக்குது, ராகு திசை நடக்குதுன்னா கண்டிப்பாக ரோபோட்டிக்ஸ் சொல்ல துறையில் பெரிய லெவலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வெளிநாடு போய் படிக்க போகிறேன்னா ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது, பன்னெண்டாம் இடம் தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டென்த் அண்ட் டுவெல்த்து எக்ஸாம் ஆரம்பிக்க உள்ளது. ஸோ டென்த் அண்ட் எக்ஸாமுக்கு எதனா ஒரு வழிபாடு கேட்டுட்டு இருந்தாங்க, அதையும் சொல்லிடலாம். ஸோ அது பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற படிக்கின்ற பசங்களுக்கு எந்த வழிபாடு பண்ணால் நல்லது? பொதுவாக அந்த கல்விக்கான காரகரம் புதன், அவருக்கு அதிபதி பார்த்திங்கன்னா பெருமாள். ஸோ பெருமாள்லேயே பார்த்திங்கன்னா ஹயக்ரீவர் கும்பிடுவதுன்றது சால சிறந்தது. பெருமாள் வழிபாடு நல்லது. ஸோ அதையும் தாண்டி நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஹயக்ரீவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு, அது தாராளமாக பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறதுன்னு ரொம்ப சிறந்தது. அதுக்கு அடுத்தபடியாக புதன்கிழமை பண்ணுறது நல்லது. இல்லைன்னா அப்படியும் இல்லைன்னா திருவோண நட்சத்திரத்தில் பண்ணுறது பண்ணுறதுன்றது நல்லது. புதனும் திருவோணம் நட்சத்திரமும் கூடிய நாளில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது இந்த